வீட்டுக்கு சென்றவுடன் நான் வேகமாக வீட்டினுள் நுழையலாம் என்று சென்றேன். வீட்டின் ஒரு மின்விளக்கும் எரியவில்லை. நான் என்ன இங்கு நடக்கிறது என்று ஒன்றும் புரியாமல் பக்கத்திலிருந்த முதலாளி வீட்டையும் பார்த்தேன். அங்கும் மின்சாரம் இல்லாதது போல் தோன்றியது. சரி என்று நம் ரூமுக்கு செல்வோம். அங்கு ஈஸ்வரி முழித்திருக்கிறாளோ அல்லது தூங்கிவிட்டாளா என்று கூட எனக்கு தெரியவில்லை என்று நினைத்து கதவை திறக்க முயற்சித்தேன். திறக்கப்படவில்லை. பக்கத்திலிருந்த ஒரு ஜன்னலில் கதவை திறக்க வேண்டும். அந்த கதவு திறந்தது. அந்த ரூமுக்குள் வெளிச்சம், அதாவது அங்கு என்ன நடக்கிறது என்று தெரியக்கூடிய அளவிற்கு வெளிச்சம் தெரிந்தது. அந்த காட்சிகள் என் கண்களை கலங்க வைத்தது. அந்த ரூமில் உள்ளே நான் எதிர்பார்க்காத அந்த குரல், ஒரு இறுக்கமான பேச்சு, மயக்கமான சூழ்நிலை. இங்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று உன்னிப்பாக பார்க்க தொடங்கினேன். உள்ளே இருந்தது என் மனதை கலங்கப்படுத்தியது. என் கண்களில் நீர் வடிந்தது. ஆம், அந்த ரூமில் இருக்கும் நபர் யார் என்று தெரிந்து கொள்ள கதவினை வேகமாக தட்டினேன். கதவு திறக்கப்பட்டது. உள்ளே சென்றவுடன் என் முதலிரவு ரூமில் நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று மின்விளக்கை ஆன் செய்தேன். வெளிச்சத்தில் பார்த்த முகங்களை கண்டு என் முகம் வேர்த்தது. அங்கு இருந்தது என் மனைவி, என் மனைவியின் அம்மா. நான் பாசமாக அம்மா அம்மா என்று யாரை அழைத்தேனோ அவர்களின் கணவர் என் முதலாளி. ஒரே கட்டிலில் மூவரும். நான் உங்களை ஒரு தகப்பன் ஸ்தானத்தில் உங்களை வைத்திருந்தேன். நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? உங்கள் பெண்ணை போல் பாதுகாக்க வேண்டிய இவளை கட்டிலுக்கு சொந்தமாக நினைத்தது மட்டுமின்றி வயதில் மூத்தவரான அவள் அம்மாவையும் இந்த நிலைக்கு வைத்திருக்கிறீர்கள். ஏன் இப்படி கேட்க யாருமில்லை என்ற தைரியமா உங்களுக்கு? ஏன் உங்கள் மனைவி உங்களுக்கு ஒன்றும் செய்யவில்லையா? ஒரு குழந்தை கொடுக்க உங்களால் முடியவில்லை. ஆனால் உங்கள் கட்டிலுக்கு பெண்கள் மட்டும் தேவைப்படுகிறதா? இந்த விஷயம் அம்மாவுக்கு தெரிந்தால் என்னவாகும் என்று உங்களுக்கு தெரியுமா? நான் உங்கள் மகன் போல் என்று அம்மா கூறிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் மருமகளை இவ்வாறு செய்யலாமா? பேசுவதற்கே எனக்கு வெக்கமாக உள்ளது. என்னிடத்தில் வேற யாராவது இருந்திருந்தால் உங்களை நான் ஏதாவது செய்திருப்பேன். உங்களை நான் மிகவும் வெறுக்கிறேன் என்று கூறி அவர் கழுத்தில் என் கையை வைத்தேன். உடனே அங்கு இருந்த என் அத்தை, மருமகனே அவசரப்படாதே, நான் சொல்வத கூடிய விஷயங்களை கேளு என்று என் அத்தை, ஈஸ்வரி சிறு பிள்ளையாய் இருக்கும் பொழுது என் கணவர் இறந்துவிட்டார். எங்களுக்கு ஆதரவாக யாரும் இல்லை. நாங்கள் அனாதை ஆக்கப்பட்டோம். எங்களுக்கு என்று இந்த வீடு எங்களை விட்டு போய்விட்டது. வறுமையில் காரணமாக பிழைப்பதற்கு ஒன்றுமில்லாமல் நாங்கள் திண்டாடிய போது எங்கள் வாழ்வாதாரத்திற்கும் என் பெண்ணை வளர்க்க வேண்டிய நான் இங்கு வேலைக்கு சேர்ந்தேன். சேர்ந்த நாள் முதல் நான் உண்மையாகவும் நேர்மையாகவும் நடந்து கொண்டேன். ஆனால் என் முதலாளிக்கு குழந்தை இல்லாததை நான் சாதகமாக்கி கொண்டு இந்த வீட்டுக்கு ஒரு ராணியாகி விடலாம் என்று ஒரு சின்ன ஆசையினால் அவரிடம் பழகி வந்தேன். இது அம்மாவுக்கு தெரியக்கூடாது என்று அம்மா கோயிலுக்கு குழந்தை வரம் வேண்டி சென்று கொண்டிருப்பார்கள். இதை எங்கள் சாதகமாக பயன்படுத்தி கொண்டு நாங்கள் இருவரும் உல்லாசமாக இருந்து வந்தோம். ஆனால் எங்கள் இருவருக்கும் குழந்தை இதுவரை பிறக்கவில்லை. என் முதலாளியின் ஆசை, என் மூலமாவது ஒரு குழந்தை பிறந்தால் அதை நான் எடுத்து வளர்த்து கொள்கிறேன் என்று கூறினார். அந்த ஒரு சின்ன ஆசையினால் என் பெண்ணையும் அவர் பார்த்து கொள்வார் என்ற எண்ணத்தில் எனது ஆசையும் நிறைவேற்றிக் கொள்ள அவரிடம் நான் இவ்வாறு நடந்து கொண்டேன். அவர் அன்று முதல் இன்று வரை ஒரு மனைவியை எப்படி பார்த்து கொள்வாரோ அதை போல்தான் பார்த்து கொள்கிறார் என்று அத்தை கூற, நான் உடனே இதை கூறுவதற்கு உங்களுக்கு வெக்கமாக இல்லையா? ஒழுக்கம் என்பது உங்களுக்கு என்னவென்று தெரியாதா? உங்கள் கணவர் போனதற்கு பின்பு உங்களுக்கு வேலையும் கொடுத்து நல்ல ஒரு சம்பளமும் கொடுத்து உங்களுக்கு என்று ஒரு வீட்டையும் கொடுத்து இவ்வளோ பாதுகாப்பு கொடுத்த அந்த அம்மா முகம் உங்களுக்கு ஞாபகம் வரவில்லையா? இருந்த வீட்டுக்கு இப்படி துரோகம் செய்து கொண்டிருக்கிறோம் என்று இன்று முதல் நீங்கள் உணரவில்லை, அப்படித்தானே? இந்த விஷயம் அம்மாவுக்கு தெரிந்தால் உங்கள் நிலைமை என்ன ஆகும் என்று உங்களுக்கு தெரியுமா அத்தை என்று கூற, அருகிலிருந்த என் மனைவி ஓடி வந்து என் காலில் விழுந்து அழ தொடங்கினாள். என் காலை தொடும் அருகதை உனக்கு இல்லை. ஒரு கணவன் தன் மனைவியை எந்த கோலத்தில் பார்க்க கூடாதோ அந்த கோலத்தில் நான் பார்த்து விட்டேன். அதுவும் என் தந்தை வயது உள்ள என் முதலாளியுடன் நீ ஒரு கலங்கப்பட்டவள். நல்ல வேளை முதலிரவு அன்று உன் காதல் லீலைகளை நான் தெரிந்து கொண்டேன். இல்லை என்று போனால் உன் அப்பாவை போல் என்னையும் நீங்கள் குடும்பத்தோடு கொன்றுவிட்டு உல்லாசமாக இருந்திருப்பீர்கள், அப்படித்தானே என்று கூற நான் உடனே, ஈஸ்வரி, என்னை மன்னித்து விடுங்கள். நான் செய்தது பெரிய துரோகம்தான். நான் அதை ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் நீங்கள் என்னை ஒதுக்கி விடாதீர்கள். இந்த விஷயம் வெளி உலகத்திற்கு தெரிந்தாலோ அல்லது முதலாளி அம்மாவுக்கு தெரிந்துவிட்டாலோ என்னை என்ன செய்வார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. நான் சொல்வதை கொஞ்சம் கேளுங்கள். நீ சொல்வதை நான் கேட்க இனி என்ன உள்ளது? இனி உனக்கும் எனக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை என்று நான் கூற உடனே என் ஈஸ்வரி, இந்த குற்ற உணர்ச்சி எனக்கும் உள்ளதுதான். நீங்கள் ஒருமுறை கோவிலில் இருந்து என்னை வீட்டில் இறக்கிவிட்டு சென்றீர்கள் அல்லவா? ஞாபகம் உள்ளதா? அன்று நான் வீட்டுக்குள் செல்லலாம் என்று வந்தபோது வீட்டின் மின்விளக்குகள் எரியவில்லை. நான் கதவை தட்டலாம் என்று பார்க்கும் பொழுது ஜன்னல் ஓரத்தில் ஏதோ சத்தம் கேட்டது என்று எட்டி பார்த்தேன். அங்கு என் அம்மாவும் அந்த முதலாளியும் ஒன்றாக ஒரே கட்டிலில் ஒரு கணவன் மனைவி போல் இருந்ததை என் இரு கண்களால் பார்த்தேன். அது என் வாழ்க்கையில் ஒரு புது அனுபவமாக இருந்தது. அந்த இடத்தில் என் அம்மா அந்த முதலாளி என்பதை மறந்து யாரோ அப்படி இருக்கிறார்கள் என்று என் மனதை தேற்றிக்கொண்டு அந்த காட்சிகளை துணிந்தேன். அப்படி நான் பார்த்து கொண்டிருக்கும் நேரத்தில் நீங்களும் முதலாளி அம்மாவும் காரில் வரும் சத்தம் கேட்டது. உடனடியாக அந்த இடத்தில் இருந்து ஓடி என் இருக்கைக்கு சென்று விட்டேன். நான் பார்த்த அந்த காட்சி மீண்டும் மீண்டும் பார்க்க தோன்றியது. மீண்டும் அந்த சத்தம் எப்பொழுது கேட்கும் என்று ஆர்வத்தில் நான் எங்கு வெளியில் சென்றாலும் ஓடி வந்து அந்த ஜன்னல் ஓரத்தில் நின்று ஏதாவது சத்தம் கேட்கிறதா என்று தொடர்ந்து கவனிக்க தொடங்கிவிட்டேன். அப்படி ஒரு முறை நான் கவனித்த போது அதே குரல் கேட்டது. இருவரும் ஒரே கட்டிலில் இருந்த பொழுது அவர்கள் பேசிக்கொண்டிருந்ததை நான் கேட்க தொடங்கினேன். அப்போது என் அம்மா என்னை பற்றி அவர் பேசியது நான் கேட்டேன். அது என்னவென்றால், ஈஸ்வரியை ஒரு நல்ல பையனிடம் பிடித்து கொடுக்க வேண்டும், அவளுக்கென்று ஒரு வாழ்க்கையை நாம் அமைத்து கொடுக்க வேண்டும், அவளுக்கு என்னை விட்டாலும் அல்லது உங்களை விட்டாலும் அவளுக்கு வேற யாரும் இல்லை, அவளுக்கென்று ஒரு ஆண் துணை வேண்டும் என்று என் அம்மா கூறிக்கொண்டிருந்தார். நான் அதை கேட்டு கொண்டிருந்த போது சட்டென்று என் கை ஜன்னல் பட்டு ஒரு சத்தம் ஏற்பட்டது. அதை தொடர்ந்து அந்த ஜன்னலை நோக்கி ஒரு உருவம் வேகமாக வந்தது. நான் அவசரம் அவசரமாக அந்த இடத்திலிருந்து கிளம்பும் நேரத்தில் கதவை திறந்து என் பின் கழுத்தை பிடித்தார் அந்த முதலாளி. நீ நாங்கள் இருவரும் ஒன்றாக இருப்பதை கவனித்துக் கொண்டிருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். ஆனால் அதை உன்னிடம் நான் காட்டிக்கொள்ளவில்லை. ஏன் என்று உனக்கு தெரியுமா என்று கேட்டார். நான் வியப்பாக, நான் அப்படி ஒன்றும் பார்க்கவில்லை என்று நான் கூறிய போது உடனே என் முதலாளி, எனக்கு அனைத்தும் தெரியும். எத்தனை நாட்களாக எங்களை கவனித்துக் கொண்டிருக்கிறாய் என்று. ஆனால் உன் அம்மாவுக்கு வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நான் உன்னை கவனித்து கொண்டுதான் இருக்கிறேன் என்று கூற என் முகம் வேர்த்தது. என்னை மன்னித்து விடுங்கள், இதை நான் யாரிடமும் கூற மாட்டேன் என்று கூறினேன். அவர் சிரித்து கொண்டு என்னை கட்டிப்பிடித்து, இங்கே பார், நீயும் யாரிடமும் சொல்லாதே, நானும் யாரிடமும் சொல்ல மாட்டேன். என்ன புரிகிறதா? உனக்கு தேவையான நகைகள் சகல வசதிகளும் உனக்கு நான் செய்து தருகிறேன். உன் அம்மாவை நான் பார்த்து கொள்வது போல் உன்னையும் நான் பார்த்து கொள்கிறேன். சில நாட்களுக்கு பிறகு நான் உனக்கு இந்த வீட்டில் வேலை செய்யும் டிரைவருக்கு திருமணம் முடித்து வைக்கிறேன். அவன் வெளியில் செல்லும் நேரங்களில் நாம் இருவரும் சந்தோஷமாக இருக்கலாம். கூடவே உன் அம்மாவும் கூட. உன் அம்மா ஒன்றும் அழைக்க மாட்டாள். நீ என்ன சொல்ற என்று கேட்டவுடன் என் மனதில் ஒருவேளை சாப்பாட்டுக்கும் நகைக்கும் துணிமணிக்கும் கஷ்டப்பட்டு வந்தோம். என்னை கேட்க வேண்டுமென்றால் என் அம்மாதான் கேட்க வேண்டும். ஆனால் என் அம்மாவோ சரியில்லை என்ற போது என்னை கேட்பதற்கு இங்கு யாரும் இல்லை. ஆகையினால் நான் மௌனமாக இருந்தேன். அதை அவர் சாதகமாக நினைத்து கொண்டு என்னை கட்டி அணைத்து அவர் தோள் மேல் போட்டு என்னை தூக்கி ரூமுக்கு சென்றார். அங்கு என் தாயார் இருந்தார். நான் மயக்கத்தில் உள்ளது போல் நடித்தேன். என் தாயார் பார்த்துவிட்டு, என்ன ஈஸ்வரிக்கு என்ன நடந்தது என்று கேட்டார். உடனே என் முதலாளி, இங்கே பார், நாம் இருவரும் இருந்ததை ஈஸ்வரி பார்த்து விட்டாள். நீ ஒன்றும் கவலைப்படாதே. அவளை கவனித்த நான் இங்கு நான் தூக்கி வந்து விட்டேன். அவளிடம் அனைத்தும் கூறிவிட்டேன். என்ன கூறினீர்கள் என்று என் அம்மா கேட்க முதலாளி உடனே, உன் அம்மாவை நான் எப்படி பார்த்து கொள்கிறேனோ அதே போல் உன்னை நான் பார்த்து கொள்கிறேன். என் ஆசைக்கு நீ இரு என்று கூறினேன். உடனே என் அம்மா, அது இருக்கட்டும், என் மகள் என்ன கூறினார் என்று கேட்க, உன் மகள் அந்த இடத்தில் கூறுவதற்கு ஒன்றுமில்லை என்று அவளும் சரி என்று கூறிவிட்டாள். என்ன உனக்கு சரிதானே என்று கேட்க, சரிதான், நான் என் பெண்ணுக்காக வேண்டிதான் மறைந்து மறைந்து உங்களுடன் இருந்தேன். இப்பொழுது என் பொண்ணுக்கும் தெரிந்துவிட்டது. நான் இங்கு யாருக்கும் பயப்பட வேண்டாம் என்று என் அம்மாவும் சிரிக்க ஆரம்பித்து விட்டாள். அன்று அவர் ஒரு சிங்கத்துக்கு எப்படி பசி வந்தால் ஓடி செல்லும் மானை வேட்டையாடுமோ அப்படி என்னை அவர் பசிக்கு இரையாக்கி கொண்டார். என் அம்மாவின் உதவியோடு இது வழக்கமாகி கொண்டிருந்தது. அப்படி இருந்த ஒரு நாளில்தான் நீங்கள் காதலை என்னிடம் கூறிய போது நான் உடனே ஏற்றுக்கொண்டேன். ஏனென்றால் நான் தவறான பாதையில் சென்று கொண்டிருக்கிறேன். இது ஆபத்தானது. இது நீடிக்கக்கூடிய வாழ்க்கை இல்லை. இதை ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று என் மனம் சொல்லிக்கொண்டே இருந்தது. அந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் காதலை சொல்லும் பொழுது நான் உங்களை திருமணம் செய்து கொண்டு இந்த இடத்திலிருந்து வேறு எங்கேயாவது சென்று விடலாம் என்று என் மனதில் நினைத்து உடனே உங்கள் காதலை நான் ஏற்றுக்கொண்டேன். அதன் பின்பு நாம் இருவருக்கும் திருமணம் முடிந்தவுடன் நான் என் வாழ்க்கையை மிகவும் பிரமாதமாக அமைக்கப் போகிறது என்று நினைத்து கொண்டிருக்கும் நேரத்தில் முதலாளி அம்மாவும் உடல்நிலை சரியில்லாமல் போக நீங்கள் மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல இங்கு நான் தனிமையில் நம் ரூமில் உங்களுக்காக வேண்டி காத்து கொண்டிருந்தேன். கொண்டு சென்ற முதலாளி அம்மாவுக்கு என்னவாயிற்று என்று பதட்டத்தில் நீங்கள் வருவீர்களா என்று கதவின் ஓரத்தில் நின்று உங்கள் வருகைக்காக காத்து கொண்டிருந்தேன். அப்போது நம் ரூமில் முதலாளி வந்தார். வந்தவர், இங்கே பார், முதல் இரவு அந்த ராஜாவுக்கு இல்லை, இந்த ராஜாவுக்கு என்று கூறி என்னை கட்டிலில் அமர வைத்து ஏதோ அவருக்கு முதலிரவு நடப்பது போல் அவர் நினைத்து கொண்டு என்னிடம் நெருக்கமாக இருக்கும் நேரத்தில் என் அம்மா உள்ளே நுழைந்தார். நுழைந்தவர், என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? இன்று அவளுக்கு முதல் இரவு, நீங்கள் மாப்பிள்ளையா இல்ல அந்த ராஜா மாப்பிள்ளையா என்று கேட்க முதலாளி உடனே, இங்கே பார், அந்த பைத்தியக்காரன் இப்பொழுது இங்கே வரமாட்டான். அவன் அம்மா அம்மா என்று அவன் மருத்துவமனைக்கு சென்று விட்டான். இந்த வாய்ப்பு மீண்டும் நமக்கு கிடைக்காது. இந்த அலங்காரமும் இந்த ரூமும் நமக்கு இனி வாழ்க்கையில் அமையாது. இந்த வாய்ப்பை நாம் மூவரும் பயன்படுத்தி கொள்ளலாம் என்று என்னையும் என் அம்மாவையும் ஒரே கட்டிலில் அவர் மனதில் தோன்றியது போல் தொடங்க ஆரம்பித்தார். அப்பொழுதுதான் நீங்கள் கதவை தட்டி விட்டீர்கள் என்று கூற ஈஸ்வரி, பெரிய மனுஷனா ரொம்ப நல்லா பேசி மகளையும் அம்மாவையும் வசியப்படுத்தி வச்சிருக்கீங்க. ஆனா இந்த விஷயத்தை பொறுத்த அளவுக்கு நான் உனக்கு உதவி பண்ண கொஞ்சம் கூட நீ நினைச்சு பார்க்காத. இந்த விஷயத்தை அம்மாட்ட சொல்லி உன்னை என்ன செய்யறன்னு பாரு ஐயா அப்படி என்று நான் கூறிவிட்டு அந்த இடத்திலிருந்து கிளம்பிவிட்டேன் வேகமாக மருத்துவமனைக்கு. மருத்துவமனைக்கு சென்ற நான் அங்கு அம்மாவை டிஸ்சார்ஜ் செய்து வீட்டுக்கு அழைத்து வரும்பொழுது இங்கு நடந்த அனைத்து விஷயங்களையும் அம்மாவிடம் கூறிவிட்டேன். அம்மா உடனே அழுது கொண்டு தலையில் அடித்து கொண்டு அழுதார். எனக்கு ஏன் இப்படி நடக்கிறது என்று தெரியவில்லை. அந்த கடவுளுக்கு கண் இல்லையா? இத்தனை நாள் அந்த கடவுள் பார்த்து கொண்டுதான் இருந்ததா என்று பேசிக்கொண்டிருக்கும் நேரத்தில் வீடு வந்து வீட்டுக்கு சென்றவுடன் வேகமாக அம்மா ஓடினார்கள். முதலாளியின் சட்டையை பிடித்து, நீ மனுஷன்தானே, ஒரு மிருகம் போல் நடந்து கொண்டாயே, எனக்கு ஒரு உன்னால் குழந்தை கொடுக்க முடியவில்லை, ஊருக்கே குழந்தை கொடுக்க நீ முடிவெடுத்திருக்கிற, உனக்கு வெக்கமா இல்லையா? வீட்டில் வேலை செய்யும் வேலைக்காரியுடன் பழகுனது மட்டுமில்லாமல் அவள் பெண்ணிடமும் பழக்கம் வைத்து கொண்டு அவளையே நம் மகன் என்று நினைத்து வளர்த்து வரும் ராஜாவுக்கு துரோகம் செய்வது மட்டுமின்றி அவளையும் உன் எச்சை புத்தியினால் அவள் வாழ்க்கையும் கெடுத்து விட்டாயே, நீ நல்லாவே இருக்க மாட்டாய் என்று கூறிவிட்டு ஈஸ்வரியின் அம்மாவை பார்த்து, உன்னை இந்த வீட்டு வேலைக்காரியாக நான் ஒரு நாளும் நினைத்ததில்லை. ஆனால் நீ இந்த வீட்டுக்கு ராணியாக வேண்டும் என்று நினைத்திருக்கிறாய். உன் கணவன் உண்மையிலேயே இயற்கையாக மரணித்தாரா, அல்லது நீயும் என் கணவரும் திட்டம் தீட்டி அந்த அப்பாவி மனிதனை கொன்று விட்டீர்களா? இந்த வாழ்க்கை எனக்கு இனி வேண்டாம். என் மகனுக்கும் உன் பொண்ணு வேண்டாம். நாங்கள் இருவரும் இந்த இடத்திலிருந்து கிளம்பி விடுகிறோம். நீங்கள் மூவரும் சந்தோஷமாக இருங்கள். அந்த கடவுள் என்னை ஏன் தண்டித்தார் என்று நினைத்தேன். ஆனால் அந்த கடவுள் எனக்கு குழந்தை கொடுக்கவில்லை என்றாலும் என் வயிற்றில் பிறக்காத இந்த ராஜாவை எனக்கு கொடுத்திருக்கிறார். அவன் என்னை பார்த்து கொள்வான். வாடா ராஜா என்று என்னை அழைத்து கொண்டு அந்த வீட்டிலிருந்து அழைத்து சென்றார்கள். என் அம்மா வழக்கமாக செல்லும் அந்த கோவிலின் வாசலில் அமர்ந்திருந்தோம். அந்த தெய்வத்தினிடம் எங்கள் குறைகளை கூறிக்கொண்டு இருக்கும் நேரத்தில் நேரம் செல்ல செல்ல சூரியன் எங்கள் வாழ்க்கையில் புதிய உதயத்தை கொடுத்தது. அந்த கோவிலுக்கு தினசரி வரும் என் அம்மாவிடம் பழகி வந்த ஒரு அம்மா எங்கள் சோக கதையை கேட்டு, நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நான் என் பேரன் மட்டும்தான் எங்கள் வீட்டில் உள்ளோம். எங்களுக்கென்று ஆதரவு யாரும் இல்லை. எனக்கு இருப்பது ஒரு பையன். அவனும் என் மருமகளும் வெளிநாட்டில் உள்ளார்கள். என் பேரப்பிள்ளையை நான் தான் வளர்த்து வருகிறேன். இவர்களை பார்க்க என் பையன் வருடத்திற்கு இருமுறை வந்து செல்வான். எங்களுக்கென்று துணை யாரும் இல்லை. நீங்கள் விருப்பப்பட்டால் எங்கள் வீட்டுக்கு வரலாம் என்று கூற தயக்கத்துடன் நானும் என் அம்மாவும் வருகிறோம் என்று அந்த வீட்டுக்கு சென்றோம். இனி எங்கள் வாழ்க்கை இனிதாக அமையும் என்று அந்த கடவுளிடம் நாங்கள் வேண்டிக் கொண்டு அந்த அம்மா வீட்டுக்கு சென்றோம். இனி அந்த கடவுள் விட்ட வழி என்று. சரி நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல கதையில் சந்திப்போம் நண்பர்களே. ஒவ்வொரு நாளும் விடியும் போது ஒரு எதிர்பார்ப்பு, முடியும் போது ஒரு அனுபவம்.